வணக்கம், இது பிக் மம் குமுதம். நாம் இன்னைக்கு பார்க்க இருக்கிறது சைவ ஈரல் வறுவல் தாங்க. பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு. நான்வெஜ் சாப்பிடாதவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா எதுக்காக எனக்கு நான்வெஜ் கொடுத்துருக்கீங்கன்னு கேட்பாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அது வெந்து வீட்டில் வணங்கிட்டு இருக்கும்போதே வாசம் அப்படி கறி குழம்பு வேகிற மாதிரி வாசம் அடிக்குங்க. ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு தேவையானது ஒரு டம்ளர் பாசி பயிருங்க. பயிரை நம்ம கழுவிட்டு ஊற வச்சிடலாம். நைட்டே ஊற வச்சிடணுங்க. நல்லா பயிறு ஊறணும். ஒரு எட்டு மணி நேரமாவது ஊறி நல்லா ஊறி இருந்தது தான் அரைக்கிறதுக்கு வருங்க. பாருங்கள், நான் நைட்டே ஊற வச்சிட்டேன். நல்லா எப்படி ஊறி இருக்குது பாருங்கள். இப்போ தண்ணியை வடிச்சிட்டு பயிரை அரைச்சிக்கிட்டு வந்துடலாங்க. அது கூடவே ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு அரைக்கிறதுங்க. நீங்கள் காரம் குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தால் காரம் போடாதீங்க, இஞ்சி மட்டும் சேர்த்துக்கலாம். அரைச்சி ஒரு பாத்திரத்துக்கு மாற்றியாச்சுங்க. அடுத்தது என்ன பண்ணலான்னு பார்க்கலாங்க. இந்த மாதிரி ஒரு இடியாப்பத்தட்டில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கலாங்க. எண்ணெய் தடவிக்கிட்டு அதில் இதை பரத்தி விட்டுறலாங்க. அவ்வளோதாங்க. இதை ஒரு இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சுக்கலாங்க. தண்ணி கொதிக்க வச்சு வச்சுருக்கேன், அதுக்குள்ளே வச்சிடலாம், வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் எடுத்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இந்த மாதிரி சைவ வ ஈரல் வறுவல் செஞ்சு நம்மளோட பழைய செலவு ரசம் வீடியோ ஒன்று போட்டிருக்கோம் பாருங்கள் ஏற்கனவே. அந்த மாதிரி ரசம் வச்சு இந்த மாதிரி வறுத்து சாப்பிட்டோம்னா அவ்வளோ நல்லா இருக்குங்க. நம்ம அரைச்சி வச்ச பயிர் வெந்துருச்சான்னு செக் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கட்டுங்க. வெந்துருச்சுங்க. இப்போது அதை எடுத்து ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாங்க. மாற்றி அதை சின்ன சின்ன நமக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் க்யூப்ஸாக கட் பண்ணிக்கலாங்க. கீழே எண்ணெய் தடவி இருந்தீங்கன்னா அது டக்குன்னு வந்துடும். நான் எண்ணெய் தடவை மறந்துட்டேங்க, அதனால தான் எனக்கு கொஞ்சம் ஒட்டிக்கிச்சு. நீங்கள் கண்டிப்பாக மறக்காமல் எண்ணெய் தடவி வைங்க, கொட்டினோடனே டக்குன்னு வந்துடும். இப்போ நமக்கு தேவையான சைஸில் வெட்டிக்கலாங்க. உப்பு இதுலேயே சேர்த்துருக்கிறதுனால உப்பு உள்ளே இறங்காது அப்படிங்கிறதெல்லாம் இல்லைங்க. உப்பு அதுலேயே நம்ம சேர்த்துருக்கோம். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் கடலெண்ணெய் விடுறேங்க. நல்லெண்ணெய் கூட விட்டு தாளிச்சிக்கலாம். நான் ஜீரகமும் சோம்பும் வச்சு தாளிக்கிறேங்க. ஏன்னா பாசி பயிறு வயிற்றுல கேஸ் எது கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதனால் ஜீரகமும் சோம்பு வச்சு தாளிக்கிறேன்.
ரெண்டையும் தாளிச்சிட்டு ஒரு பெரிய வெங்காயம், பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் வணக்கி விட்டுறலாங்க. கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. வெங்காயத்தை சேர்த்துக்கிட்டு கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ரெண்டும் வணங்கிட்டோன்னு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாங்க. ஒரே ஒரு ஸ்பூன், ரொம்பவும் சேர்க்க வேண்டாம். இஞ்சி பூண்டு ரொம்ப காட்டமாக தெரியும். நான்வெஜ்ஜுக்குன்னா சேர்த்து அதிகமாக சேர்க்கலாங்க. இதுக்கு கொஞ்சமாக சும்மா அந்த வாசத்துக்காக சேர்த்தா போதும். அரை ஸ்பூன் ம மிளகாத்தூள் போடுறேங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தால் மிளகாத்தூள் சேர்த்த வேண்டாம், ஏன்னா அரைக்கிறதுலேயும் நம்ம மிளகாய் சேர்த்துருக்குறோங்க. ஒன்றரை ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கிறேங்க. மிளகாய் காரம் நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தால் பார்த்து சேர்த்துங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. வெறும் பயிரே தாளித்து கொடுக்கறதுக்கு, எப்போ பாரு பயிராகவே கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. வீட்டுக்கு வரவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா நான்வெஜ்ஜுன்னு தாங்க நம்புவாங்க. ஈரல் வறுத்துருக்குறீங்கன்னு தான் சொல்லுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த மிளகாத்தூள் மல்லித்தூளை கொஞ்சம் வணக்கி விட்டுட்டு பச்சை வாசனை போடுறதுக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாங்க. தண்ணி விட்டு அது கொஞ்சம் பச்சை வாடை போகிற வரலும் கொதிக்கிட்டோம். உங்களுக்கு புளிப்பு டேஸ்ட்டு பிடிக்கும்னா இந்த இதில் ஒரு தக்காளி சேர்த்துக்கலாங்க. நான் தக்காளி சேர்த்தலை. இப்போ பாருங்கள், வெட்டி வச்சுருக்க அந்த பாசிப்பயிறு க்யூப்ஸை இது கூட சேர்த்துக்கலாங்க. நம்ம அந்த இது க மிளகாத்தூள் மல்லித்தூள் வணக்கி விட்டோம் இல்லைங்களா, அதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கணுங்க. உப்பு சேர்த்துக்கிட்டிங்கன்னா தான், இல்லைன்னா சப்புன்னு இருக்கும். நான் உப்பு சேர்த்துறத ம எடுக்க மறந்துட்டேன். பாருங்கள், நம்மளுடைய சைவ ஈரல் வறுவல் ரெடி ஆயிடுச்சுங்க. பார்க்கறதுக்கே எவ்வளோ இதாக இருக்குது பாருங்கள். செஞ்சு நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆளுங்கிற பெல் பட்டன் அமைக்கி வச்சுக்கோங்க. எந்த வீடியோ போட்டாலும் உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். பார்த்ததுக்கு நன்றிங்க. வணக்கம்.